Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன், நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷனான premium Kanchi bridal silk sarees தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கோல்டு சாரியில் போட்டதும் நிறைய பேர் அக்கா நீங்கள் சில்வர் சாரியில் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷனான premium Kanchi bridal silk saree four colours கொண்டு வந்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ப்ரிட்டியான சில்வர் வித் அழகான பர்பிள் கலரில் சாரீ ஃபுல்லாகவே சில்வர் வீவிங். இது நார்மல் டிஷ்யூ கிடையாது. உங்களுக்கு பட்டு சாரீ என்ன மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும், என்ன மாதிரி ஒரு வீவிங்கில் இருக்குமோ அதை இமிட்டேட் பண்ணி அப்படியே கொண்டு வர கலெக்ஷன். நீங்கள் வாங்கிட்டு கையில் டச் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. Because இதோட ஃபேப்ரிக், இதோட டெக்ஸ்சர் எல்லாமே உங்களுக்கு நார்மல் டிஷ்யூ சாரீஸை விட இது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நம்ம ஒரு சில்க் மார்க் சர்டிஃபைடு இருக்கிற சில்க் சாரீஸை வாங்கினோம் அப்படின்னா minimum ten to fifteen K நம்ம வந்து செலவு பண்ணுவோம். பட் அதெல்லாம் இல்லாமல் எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் சூப்பரான ஒரு பட்டு சாரீ வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷனை கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி பியூட்டிஃபுல் காஞ்சி பிரைடல் சில்கில் நம்மளை தவிர மார்க்கெட்டில் யாருமே உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு கொடுக்கல. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. எல்லாரோட ப்ரைஸும் minimum thousand four ninety nine plus shipping. But நம்மளோட ப்ரைஸ் எப்பயுமே the best price, best குவாலிட்டியாக இருக்கும். இந்த ப்ரீமியம் காஞ்சி பிரைடல் சில்கோட price just one two double nine, free shipping all over India. Miss பண்ணாதீங்க. டெஃபினட்டாக ஒரு சாரீ வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நம்ம போடுற அத்தனை கலெக்ஷனுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகான ஒரு ப்ரீமியம் காஞ்சி பிரைடல் சில்க் தான் இந்த கலெக்ஷன் எல்லாமே. அண்ட் இந்த பர்டிகுலர் கேட்லாகில் எல்லாமே பார்த்திங்கன்னா லைட் பேஸ்டல் ஷேட் மாதிரி கொடுத்துருக்கோம். Because உங்களுக்கு சில்வர் சரி ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி கலர் டோன் கொடுக்கும்போது தான் ரொம்ப யூனிக்காக இருக்கும். அண்ட் தேர்ட் கலர் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய மெரூன் கலர். ஸோ சாரி ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனில் ரொம்ப அழகான ஒரு silver zari weaving and border ரொம்ப big size border. Because Kanchi bridal silk எல்லாமே இந்த மாதிரி பார்டர் டைப்பில் தான் வரும். இந்த பார்டருமே ரொம்ப அழகாக ஒரு ட்ரெண்டி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். டபுள் பட்டி பார்டர், இன்பிட்வீனில் ரொம்ப அழகான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் அழகான ஒரு பார்டர். மேலே பார்த்தீங்கன்னா குட்டி சைஸ் பார்டர், ரொம்ப ப்ரிட்டியான கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. And last colour pink colour. So இந்த கேட்லாகில் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபோர் கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் சாரீ ரொம்ப light weight saree, easy to pleat, easy to carry. ரொம்ப ரொம்ப கிராண்டாக ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துருக்கேன். Just one two double nine with free ஷிப்பிங்கோடு கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. டெஃபினட்டாக நீங்கள் வாங்கிட்டு எந்த ஒரு குறையுமே இந்த ஃபேப்ரிக்கில் உங்களால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு premium Kanchi bridal silk sarees with best ப்ரைஸோட நம்மளோட பொட்டிக்கில் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நம்மளோட ரிவ்யூஸ் பார்க்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. நிறைய பல்க் ஆர்டர்ஸ்லாம் நம்மக்கிட்டே இந்த சாரீஸை கண்டினியூஸாக எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. Keep supporting, keep on supporting. Thank you for வாட்சிங்.